நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தமிழகத்தினுடைய பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக தமிழகத்தினுடைய பல இடங்களில் உக்கிரமான மழை மேகங்களும் செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களில் பதிவாகி வந்தது. அது தொடர்பான தகவல்களை நிகழ்நேர விஷயங்களாக நமது முகநூல் பக்கத்தின் வாயிலாகவும் சரி, எக்ஸ் தளத்தின் வாயிலாகவும் சரி உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். யூடியூப் பக்கத்தில் என்னால் ஒரு காணொலியை பதிவு பண்ண முடியல. ஏன்னா அப்போ நான் ஒரு பயணத்தில் இருந்தேன். புதுச்சேரி வரைக்கும் பயணம் பண்ண வேண்டியது இருந்தது. இப்போ நான் புதுச்சேரியில் தான் இருக்கேன். புதுச்சேரிக்கு வந்த உடனேயே புதுச்சேரியில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை தொடர்பாகவும் அந்த மழை அடுத்த சில மணி நேரங்களுக்கு தொடர வாய்ப்புகள் இருப்பது தொடர்பாகவும் நான் எழுத்துப்பூர்வமான தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதுதான் நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும். அதன் பிறகு கடலூர் மாவட்டத்தில் அந்த மழை மேகங்கள் உக்கிரமாக பதிவாகி வந்தது. இவை தவிர்த்து உட்பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டுதான் இருந்தது. தற்பொழுதும் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட சில இடங்களில் வலுவான மழை மேகங்களை சில நிமிடங்களுக்கு முன்பால் என்னால் பார்க்க முடிந்தது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்பொழுது டெல்டாவில் கூட பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே டெல்டாவின் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. மயிலாடுதுறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லேயே 23 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. புதுச்சேரியில் 17 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு வந்து டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்கு. இவை போக காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட ஒரு 13 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க பெற்றிருக்கிறது. மேலும் பல இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போ உக்கிரமாக எந்த இடத்துல மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, தற்பொழுது தமிழகத்தில் டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மிக உக்கிரமான மழை மேகங்கள் எல்லாம் பதிவாகி வருகிறது. நிலப்பகுதிகளை பொறுத்தவரையில் வேளாங்கண்ணி, வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வெள்ளப்பள்ளம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் தலைஞாயிறு மற்றும் காமேஸ்வரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் உலகநாதன் காடு என்கிற அந்த பகுதி, இது வந்து வேதாரண்யத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதி தான். ஸோ வேதாரண்யம் வேளாங்கண்ணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அவரிக்காடு, கீழையூர் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் சோழைய வித்யாபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களில் நீங்கள் ஒருவேளை நாகப்பட்டினத்தில் அக்கரைப்பேட்டைக்கு மிக நெருக்கத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் அக்கரைப்பேட்டை வேளாங்கண்ணி உட்பட அக்கரைப்பேட்டை வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைக்கு தேதியை நான் சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கு தேதி 4/5/2025, அதாவது மே மாதம் 4ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு 10:50 மணி ஆகிறது.
அடுத்த சில நிமிடங்களில் நான் தூங்க போகிறேன். ஸோ அதற்கு முன்பாக தான் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். நாளைக்கு நான் வெளியே போயிடுவேன். ஸோ நாளைக்கு நான் வந்து திரும்ப ரூமுக்கு வந்த பிறகு ஒரு காணொலியை பதிவேற்றம் செய்ய முயற்சி பண்ணுறேன். நாளைக்குமே தமிழக உட்பகுதிகளில் இந்த மாதிரியான வெப்பச்சலன மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தென் உள் மாவட்டங்களில் கூட நாளைக்கு வந்து சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்று வந்து வடகடலோர மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில், கடலூர் சுற்று வட்டார பகுதிகளில் என பல இடங்களில் மழை பதிவானது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். தற்பொழுது நாமக்கல் மாவட்டத்திலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதையும் நம்மால் பார்க்க இயலுகிறது. இது வந்து ஒரு 10:50 அதற்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நீங்கள் யாராவது நாமக்கல் மற்றும் பரமத்தி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் உங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. ஸோ இப்போ நான் நேரத்தை மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படியும் நாளைக்கு தேதி போட்டு தான் அந்த காணொலியை நான் வந்து பதிவேற்றம் செய்வேன். ஏன்னா நாளைக்கான வானிலை தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்க கூட இந்த காணொலியின் அடுத்த அந்த எப்படி சொல்றது அடுத்த பிரிவில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவதாக நிகழ்நேர தகவல்கள். இப்போ ஒரு 10:50 மணி வாக்கில் எப்படி இருக்குது இரவு நேரத்தில் அப்படிங்கிறத. இன்னும் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இடி சத்தம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. அந்த கரண்ட்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது மின்சாரமும் பார்த்தீங்கன்னா, மின் இணைப்பும் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு வருகிறது. அதனால் வந்து வெளிச்சமும் இல்லை, அந்த இணைய சேவையிலும் வந்து சில பல இடர்பாடுகளை நம்மளால் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தற்பொழுது செந்தாரப்பட்டி அருகில் கங்கவல்லி சுற்று வட்டார பகுதிகளில், கங்கவல்லி செந்தாரப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், உளிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், பவித்ரம் சுற்று வட்டார பகுதிகளில் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் நாமக்கல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் மிக சிறப்பாக பதிவாகி கொண்டிருக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிடலாம். அதே போல் திண்டுக்கல் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதிலும் அரவக்குறிச்சி மற்றும் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் பரவலான மழை மேகங்கள் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி வந்தது. தற்பொழுது வேடசந்தூர், அதே போல் ஈசநத்தம் சுற்று வட்டார பகுதிகள், சவுந்தராபுரம் சுற்று வட்டார பகுதிகள், பாளையம் மற்றும் அரவக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள் என உங்களுக்கு திண்டுக்கல் மற்றும் அரவக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக சிறப்பாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் கொடுமுடி அருகில் கூட மழை மேகங்கள் எல்லாம் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அருகில் பொம்மையாம்பட்டி, ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகளில் அவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில், அட்டாயம்பட்டிக்கு நெருக்கத்தில், அதே போல் ராசிபுரம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், ஆத்தூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அந்த கங்கவல்லியெல்லாம் நம்ம ஏற்கனவே மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ கங்கவல்லி எப்போ மென்ஷன் பண்ணோமோ ஆத்தூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள் தான். ஸோ சின்ன சேலம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நண்பர் ஒருவர் கேட்டுக்கொண்டே இருந்தார், சின்ன சேலத்தில் எப்போ மழை பதிவாகும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எப்போ மழை பதிவாகும்னு. இன்றைக்கி பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நானும் இந்த 5ஆம் தேதி வாக்கில் அப்படிங்கிற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். 4ஆம் தேதியே பதிவாகி இருக்கிறது. அதுவும் வந்து சிறப்பான மழையாக சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. உளுந்தூர்பேட்டை அருகிலெல்லாம் நல்ல வலுவான மழை மேகங்களே பதிவாகி வந்தது சில நிமிடங்களுக்கு முன்பாக. இவைகள் மட்டுமல்லாது நெய்வேலி, விருத்தாச்சலம் பகுதிகளிலும் நல்ல உக்கிரமான மழை மேகங்கள் தான் அவை. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் மற்றும் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. புதுச்சேரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருப்பதனால அந்த இடி சட்டம் கேட்டுக்கொண்டிருக்கிறது புதுச்சேரி நகர பகுதிகளில். அந்த சாரல் தூறல் போட்டுக்கொண்டு தான் இருக்கும். இதை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். சீக்கிரத்தில் அந்த மழை வந்து நிறைவடைந்துட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்க முடியாது. நீங்கள் வந்து எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ திடீர்னு ஒரு இடி சத்தம் கேட்கும், டக்குன்னு வந்து தூறலை போடும். ஏன்னா அவ்வளோ மழை மேகங்கள் உள்ளே இருக்குது. மழை மேகங்கள் மேலும் அது வந்து கடல்லேருந்து நகர்ந்து போகணும். அப்போ அதோட இம்பேக்ட் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்பொழுது ஸோ புதுச்சேரியில் மழை வந்து தொடர்கிறது அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஸோ நடுவில் வந்து விட்டா மாதிரி தோணினாலும் பட் கண்டினியூ ஆகுது. நான் 7 மணிக்கு சொல்லியிருந்தேன், இப்போ வந்து 11 மணி கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இன்னுமே பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து இடி சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கிறது என்பதை நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது நிலவரம். இதே போன்று தான் டெல்டாவிலையும் இருக்கும். இப்போ அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளை அடைந்தாலும் அது கடல் பகுதிகளை அடைந்து நகர்ந்து செல்லும் பொழுதும் தூறல் மழை, சாரல் மழையெல்லாம் போட்டுக்கொண்டு தான் இருக்கும். ஸோ மதுரை மாவட்டத்தில் மேலூர் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் திருச்சுழி அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ அங்கெல்லாம் சாரல் மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை அந்த மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா அந்த மழை மேகங்களுடைய இம்பாக்ட் இருக்கிற வரைக்கும் நமக்கு அங்கங்கே மழை வந்து பெஞ்சிட்டு தான் இருக்கும். டெல்டாவிலும் சரி, அதே போல் உட்பகுதிகளிலும் சரி. ஸோ அதனுடைய இதை நம்ம வந்து அப்படியே நம்ம எப்படி சொல்கிறதுனா அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இந்த காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய வெப்பச்சலன மழை என்பது முக்கியமானது என்பதை விட அவசியமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா வெப்பநிலை கடலோர பகுதிகளில் உயரத் தொடங்கிவிட்டது. அப்போ எப்படியும் மே மாதத்தில் மழை பதிவாகுங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்தது தான், மே மாதம் முதல் வாரத்தில். ஸோ இந்த காலகட்டத்தில் எந்த அளவிற்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கணும். ஏன்னா வெப்பநிலை எப்படி இருந்தாலும் வந்து கூடும், ஈரப்பதம் அதுவும் வந்து உள்ளே வர்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சல்ட்ரியான ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும் பகல் நேரத்தில். வெப்பநிலை உயர்ந்திருக்கிறது, அதே சமயம் ஒப்பு ஈரப்பதமும் அதிகரித்திருக்குதுன்னா அது வந்து சாதாரணமாக இருக்காது, வியர்த்து கொண்டே இருக்கும். நான் எஸ்பெஷலி கடலோர மாவட்டங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான மழை என்பது ஓரளவிற்கு நிச்சயமாக நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த மாதிரியான மழையை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அதை வந்து நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்புறம் இப்போ இவை தவிர்த்து ரேடார் படங்களில் எங்கேயாவது மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, ஸோ ரேடார் இமேஜஸை பொறுத்த வரைக்கும் அதால் ஓரளவுக்கு காட்ட முடியும். அது எங்கெங்கே காட்டியிருக்கோ, எங்கெங்கெல்லாம் மழை பதிவாக இப்பொழுது வாய்ப்புகள் இருந்து கொண்டு இருக்கிறதோ அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் செய்திருக்கிறேன். ஸோ நிச்சயமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில், முத்துப்பேட்டைக்கு அருகில் அந்த உதய மார்த்தாண்டபுரம் அதற்கு நெருக்கத்தில் கூட மழை வந்து பதிவாகி கொண்டிருக்கலாம். வேதாரண்யம், உதய மார்த்தாண்டபுரம், அதே போல் உள்ள கூட நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்தே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருந்தது. நாளைக்கும் மழைக்கான வாய்ப்பு என்பது புதுக்கோட்டை மாதிரியான மாவட்டங்களுக்கெல்லாம் இருக்கிறது. மதுரை மாதிரியான மாவட்டத்திற்கும் இருக்கிறது. இன்னும் பெட்டரான ரெயின்ஃபாலே அவங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். இன்னுமே நிறைய இடங்களில் நாளைக்கு மழையானது பதிவாகலாம். மேற்கோள் மாவட்டங்களிலும் நாளைக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும் கண்டிப்பாக. இவை போக நெய்வேலி மற்றும் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. நீங்கள் ஒருவேளை 5ஆம் தேதி இந்த காணொலியை கேட்டுட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் 4ஆம் தேதி இரவு என்ன மாதிரியான மழை பதிவானது அப்படிங்கிறத மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க. இப்போ நாளைக்கு 5ஆம் தேதி வானிலை எப்படி இருக்கலாம் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ 5ஆம் தேதி கண்டிப்பாக தென் உள் மாவட்டங்களுக்கும் பெட்டராக இருக்கலாம். இதற்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்லேயும் முற்பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இப்போ ஒரு கடலோர பகுதியில் மழை பதிவாகுதுன்னா அந்த மழை மேகங்கள் இம்பாக்ட் குறையிற வரைக்கும் அந்த மழையானது சாரல் தூறலாக தொடரும். நடுவில் நடுவில் அந்த கடல் பகுதிகளில் இடி, அதாவது எப்படி இருக்குன்னா வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதனால இடி சத்தம் வந்து அவ்வப்பொழுது வந்து கேட்கும். அதெல்லாம் வந்து சாதாரணம். இவை போக இந்த கண்டிஷன்ஸ்லாம் சேஞ்ச் ஆன பிறகு நாளைக்கு எப்படி இருக்கும் வானிலை அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நாளைக்கு வந்து உட்பகுதிகளில் மீண்டும் மழையானது பதிவாகும். இன்றைக்கே வந்து வெப்பச்சலன மழை சில பல இடங்களில் பதிவாகி இருப்பதன் காரணமாக நீங்கள் வெப்பச்சலன மழை மேகங்கள் திரள்வதற்கு ஓரளவிற்கு தாமதம் எடுக்கலாம் சில பகுதிகளில். It depends, அது எந்த பகுதி அப்படிங்கிறத பொறுத்து அந்த தாமதம் என்பது வந்து ஏற்படலாம். அதன் பிறகு நம்ம நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் நம்ம வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் நண்பகல் வாக்கிலேயே மழை மேகங்கள் திரள்வதை உங்களால் பார்க்க முடியும். அப்படியே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில், அதே போல் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் இன்றுமே மழை பதிவாக இருக்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து முக்கியமான விஷயம்தான். ஏன்னா திருச்சி மாவட்டத்தில், திருச்சி மாநகரில் சில இடங்களில் மழை பதிவாகுதுன்னா அதை நம்ம கண்டிப்பாக வரவேற்கணும். அதுவும் இந்த மாதிரியான காலகட்டத்தில். இப்போ பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கும் நாளைக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தென் உள் மாவட்டங்கள் கொஞ்சம் அதிகமான பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களும் பெனிஃபிட்டை வந்து அடையும். ஏன்னா இன்றைக்கி வடமேற்கு உள் மாவட்டங்களும் நல்ல பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு. நாளைக்கும் வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. தருமபுரி மாதிரியான மாவட்டத்தில எல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேலம் மாநகரிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் நாமக்கல், தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நம்ம மதுரை ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதியில் இன்றைக்கே வந்து நம்ம எரிச்சநத்தம் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் இருந்தது. பேரையூர் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. ஸோ நாளைக்குமே வந்து மழைக்கான வாய்ப்பு என்பது மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கு இருக்கிறது. மதுரை மாவட்ட உட்பகுதிகளிலும் இருக்கிறது. சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கும். கரூர் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். கரூர் மாவட்டத்தை சொல்ல மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சொல்லுவோம். மழைக்கான வாய்ப்பு இருந்தால் சொல்லுவேன். இன்றைக்கி மழைக்கான வாய்ப்பு சில இடங்களில் மழையும் பதிவாக இருக்கிறது. இப்போ அரவக்குறிச்சிலாம் நம்ம கரூர் மாவட்ட பகுதி தானே. அரவக்குறிச்சிக்கு தெற்குலலாம் நல்லா பரவலான மழை மேகங்களே பார்க்க முடிஞ்சுது. இப்போ அரவக்குறிச்சிக்கு மேற்கில் கூட, சாரி கிழக்குல கூட மழை மேகங்கள்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கரூர் மாவட்டத்திற்கும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா அங்கெல்லாம் வந்து வெப்பநிலை மிக அதிகமாக இருக்கும். நைட்டில் நீங்கள் போனாலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அங்கே ஹீட் இருக்கும். ஏன்னா பகலில் அந்த அளவிற்கு அந்த தரை வந்து சூடாகுது இல்லையா? ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் நாளைக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கே வந்து மழையானது பதிவாகுது. பட் அதுதான் இன்னைக்கு மழை பதிவானதுனால இன்னைக்கு மழை பதிவான இடங்களில் நாளைக்கு கன்வெக்ஷன் ஏற்படுமாங்கிறது நாளைக்கு எப்படி வெப்பநிலை இருக்குது அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டது தான். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளுமே பகிர வேண்டியது இருக்குது, அந்த மாறி வரும் சூழல்களுக்கு ஏற்ப. ஸோ நாளைக்கு நான் வேலையை முடிச்சுட்டு பிற்பகலில் வந்துட்டேன்னா பிற்பகல் நேர காணொலியை பகிர்றேன். 3 மணிக்குள்ளே நான் வந்து பகிர்றதற்கு முயற்சி பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஈவினிங்லேயாவது நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காணொலியை பகிர்றேன். இப்போ இது வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய டேட்டாவை, அதாவது ரெயின்ஃபால் டேட்டாவை நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா, நான் சில பகுதிகளை நிலவரத்தை சொல்லியிருக்கேன். திருவாரூரில் கூட ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 8 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. கடலூரில் 13 மில்லிமீட்டர், முன்னாடி நான் பார்க்கும்போதே 13 மில்லிமீட்டர், அதன் பிறகு வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இப்படி தான் இருக்குது கண்டிஷன்ஸ். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். ஸோ அதான் தேடிக்கிட்டு இருக்கேன், கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்வியை. துரைசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து, நீங்கள் மழை பதிவு செய்வது அன்றாடம் எங்களுக்கு கிடைப்பதில்லை, மழை பெய்த பின்பே எங்களுக்கு மழை எச்சரிக்கை தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஒரு நாளைக்கு முன்னாடி. இது எதனாலனா, பிற்பகல் நேரத்தில் எப்படியும் நான் வந்து காணொலியை பகிர்வேன். ஒரு கன்சிஸ்டண்ட்டான டைமில் நம்மளால் பகிர முடியல. அப்போ பிற்பகல் நேர காணொலியை நம்ம பகிரும்பொழுது நீங்கள் வந்து தினமுமே ஒரு 3 மணிக்கோ 4 மணிக்கோ நீங்கள் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தெரியும், ஒரு போஸ்ட் போட்டிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் டெய்லி ஒரு தடவை வந்து பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா காணொலி சில நேரம் நோட்டிஃபிகேஷன் போகிறது கிடையாது. நீங்கள் என்ன தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சில நேரங்களில் நோட்டிஃபிகேஷன் போகிறது கிடையாது. அதனால தான் நம்ம அந்த பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்க சொல்கிறோம். அப்படி இருந்தாலுமே சில பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. அது ஏன்னு தெரில, அது என்றைக்குமே பிரச்சனை தான். பட் அதை மட்டும் குறை சொல்லி நம்ம பிரயோஜனம் கிடையாது. நம்மளாம் வந்து பார்த்துக்கலாம், அப்படி தான், வேறு வழி என்ன இருக்குது. அதுக்கப்புறம் சக்திவேல் அப்படி சதிவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து மடத்துக்குளம் மேற்றதி பகுதியில் 6 months rain not come, which date rain come sir. இன்றைக்கி எப்படி இருந்தது சொல்லுங்கள். நாளைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. சக்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் சகோ, எங்கள் பகுதியில் 2/5/25 வெள்ளிக்கிழமை மாலை 18 மில்லிமீட்டர் மழை காற்றுடன் பெய்து இருக்கிறது. கோவை மாவட்டம் செஞ்சேரி மலை மந்திரிபாளையம் பகுதியில். நன்றி சகோ அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து 2ஆம் தேதி வாக்கில் அவர் பதிவான மழையை சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம நேற்று முன்தினம் பகிர்ந்திருக்கோம்னு நினைக்கிறேன். நேற்று பகிரலை, நேற்றைய காணொலி பகிராததுனால தான் நேற்று முன்தினம் நிலவரத்தை நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க முன்பாக நம்ம படிக்கிறோம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மேற்கு பாலக்காடு கணவாய் காற்று பகுதியில் காற்றுடன் லேசான மழை. ஆமாம், நம்ம அப்போ அந்த மழை வாய்ப்புகளையும் சொல்லியிருந்தோம். அங்கே மழையும் பதிவாகி இருக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். ஜேபி லைவ் அப்படிங்கிற நண்பர் தான் 1982 அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நமக்கு பண்ணியிருக்காரு. எம்ஜி புதூர் பஞ்சாயத்து அப்படிங்கிற நண்பர் வந்து உடுமலை மேற்கு பகுதியில் காற்று மட்டும்தான் நண்பரே அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இன்னைக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க. நாளைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. NS Ramesh, வணக்கம் சார், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இடி மின்னல் காணப்படுகின்றன, நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இன்னைக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நாளைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து பகிர்றேன் நாளைய காணொலியில். Panchavarnam Ganesan, sea breeze super condition but cloudy not seeing அப்படின்னு. இன்னைக்கு எப்படி இருந்தது? இன்னைக்கு மழை வந்து பதிவாக இருக்கணுமே 4ஆம் தேதி. அதுக்கப்புறம் முகமது சித்திக், எஸ் நாகை திருப்பூண்டி மேற்கே ஒரே இடி சத்தம் மதியம் ப்ரோ, ஆனால் திருப்பூண்டி இல்லை, 2 months ஆகுது மழை பெய்யுதுன்னு சொல்லியிருக்காரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். பட் இன்னைக்கு சில இடங்களில் கண்டிப்பாக நாகப்பட்டினத்துலேயும் மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். ஸோ 5ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு வெளியாகக்கூடிய பட்டியலில் நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களும் இடம்பெற்றிருக்கும். அசோக் கோபிநாத், மணப்பாறை பகுதியில் மழை எப்போது நண்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்கள் தான் ஃபேவரபுளான நாட்கள் தான். அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ப்ரோ, இனி வரக்கூடிய காலங்கள் தான் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கும் சரி திருச்சி மாவட்டத்திற்கும் சரி ஃபேவரபுளான நாட்கள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மதன் சிங் அப்படிங்கிற நண்பர் வந்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இப்போ வர கடந்த 1.5 மாதமாக மழை இல்லை சார், ஆனால் தினமும் மதியம் மற்றும் மாலை நேரங்களில் கருமேகம் திரண்டு வருகிறது, ஆனால் மழை பெய்யாமல் ஏமாற்றி விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. வருத்தப்படாதீங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையானது நிச்சயம் பதிவாகும் என்று நம்பலாம். வணக்கம் நண்பா, ஆட்டாயம்பட்டி அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாரு திவாகர் சேகரன் அப்படிங்கிற நண்பர். நன்றி. அதுக்கப்புறம் வணக்கம் நண்பா, நாமக்கல் கலங்கினி சிங்காலந்தபுரம், ஓ அந்த ஊர் பேர்லாம் சொல்லியிருக்கிறாரு நமக்கு. வணக்கம் நண்பா, ராசிபுரத்தில் நல்ல மழை வணக்கம் அப்படிங்கிறத நேற்று முன்தினம் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு 2ஆம் தேதி வாக்கில். அதுக்கப்புறம் மணி SO8B பிரண்டு நிலையில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இன்றைக்கி எப்படி இருந்தது கண்டிஷன்? ஏன்னா இன்னைக்கு கடலோர பகுதியெல்லாம் மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மேற்கு பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருந்தது என்னால் பார்க்க முடிந்தது. உங்கள் பகுதியில் எப்படி இருந்ததுங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன்ஸ் மென்மேலும் சேஞ்ச் ஆகும். ஒரு உட்பகுதிகளுக்கு அதிக பெனிஃபிட் கொடுக்கலாம். பிரபாகரன் பி சார், பழனிக்கு மேற்கே டுடே சாரல் மழை, எப்போ ஹெவி ரெயின் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்களில் தான் இந்த வெப்பச்சலன மழை எந்த இடத்துல கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும் அந்த இடத்துல நல்ல மழை பொழிவாக கொடுக்கும். வேலுச்சாமி வேலுச்சாமி அப்படிங்கிற நம்பர் வந்து நாமக்கல் ரூரல் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல். இப்போ நாமக்கல்ல மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்குது, நான் பகிர்ந்திருக்கிறேன். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டே இருங்க. அதுக்கப்புறம் சட்டநாதன் எஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து கோவை ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் 2 நாட்களுக்கு முன்பாகவே. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதுக்கப்புறம் மகாலிங்கபுரம் தாராபுரம்னு சொல்லியிருக்காரு. இனிமே தான் உங்களுக்கு வந்து மெயின் பிக்சரே இருக்குது, அதுதான் முக்கியம். பட் பருவமழை தொடங்கின பிறகு அந்த இடங்களில் பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. Maybe September is the best month இதுக்கப்புறம் சொன்னாக்கா. ஸோ பருவமழை இந்த பீரியட், அதாவது மே மந்த் ரொம்ப முக்கியம். பருவமழை தொடங்கின பிறகு கண்டிஷன்ஸ் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் ஏதாவது காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பொறுத்து தான் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். சுழற்சிகள் மாதிரி ஏதாவது அரபிக்கடலில் ஃபார்ம் ஆகி அதனால் காற்றின் திசையில் மாறுதல் ஏற்பட்டுச்சுன்னா சில நேரம் கனமழையெல்லாம் அங்கே பதிவாகும். ஸோ இதெல்லாம் நடக்குமாங்கிறத பார்க்கணும். பட் இப்போதைக்கு தாராபுரத்தை பொறுத்தவரையில் இந்த மே மாதம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல் செப்டம்பர் மாதம் என்பதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்திலும் மழையானது பதிவாகும். சங்கர் அப்படிங்கிற நம்பர் வந்து பொள்ளாச்சி நியர் தொண்டாமுத்தூர் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபேவரபுளாக தானே இருக்குது. இப்போ பார்த்தீங்களா இடி சத்தம் உங்களுக்கே கேட்குதா? பாண்டிச்சேரியில் இடி இடிச்சிட்டு இருக்கு. எப்போ ஆரம்பித்த மழை அப்படியே இன்னும் இப்போ கூட அந்த இடி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு பாருங்க. ஸோ அது அப்படிதான். அதுக்கப்புறம் ஆதித்யா செல்வகுமார் அப்படிங்கிற நண்பர் வந்து ஒட்டஞ்சத்திரம் மழை இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒட்டஞ்சத்திரம் பகுதியை பொறுத்தவரையில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், மழையானது பதிவாகும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் சில இடங்களில் நல்ல மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. சித்தர் ஜோதிடம் அப்படிங்கிற நண்பர் வந்து சார் ராஜபாளையம் ரெயின் when அப்படின்னு கேட்டிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ராஜபாளையத்திற்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. நாளைக்கே ஃபேவரபுளாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே நீங்கள் வந்து ரெயின்ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். It depends, அது அந்த சூழலை பொறுத்து, அமைப்பை பொறுத்து. இன்றைக்குமே கண்டிஷன் ஃபேவரபுளாக தான் இருந்தது. சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும். ராஜபாளையத்துக்கு நெருக்கத்திலேயாவது மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நமது முகநூல் பக்கத்திலையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிகழ்நேர தகவல்களை அப்பப்போ எழுத்துப்பூர்வமாக அங்கே நான் ரொம்ப ஷார்ட்டாக பதிவு பண்ணிவிடுவேன். அதுக்காக ஒரு குரல் பதிவை பகிர வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, மீண்டும் சந்திக்கலாம். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.